அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான். சங்கடஹர சதுர்த்தியில விநாயகர் பெருமானை பத்தின சில அற்புதமான விஷயங்களை பத்தி நான் சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு மாலை வரைக்கும் நமக்கு வந்து சாமி கும்பிடுறதுக்கு நல்ல ஏதுவான ஒரு நேரமா இருக்கு. உங்களால வந்து காலையில சாமி கும்பிட முடியாட்டியும் மாலை நேரத்துல இந்த நான் சொல்ற ஒரு பொருளை போய் விநாயகர் பெருமானுக்கு நீங்க வாங்கி கொடுத்தாலே போதும், உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம விநாயகர் பெருமானை நம்ம கோவிலுக்கு போய் தான் வழிபடணுங்கிற அவசியம் இல்லை. எங்கேயுமே இருப்பாரு, ஆற்றோரத்துல இருப்பாரு, மரத்தடியில உட்கார்ந்து இருப்பாரு, ஏதாவது ஒரு தெரு முனையில வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம விநாயகர் பெருமானை எங்க வேணாலும் பார்க்கலாம். காண்ற காண்பதற்கு எளிதாக ஒரு நம்ம வணங்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படி யாருன்னு பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமான் மட்டும்தான். அப்படிப்பட்ட முழுமுதற் கடவுளை நீங்க வணங்குங்க. உங்களுக்கு இந்த தை மாதத்துல இருந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாம சனி பெயர்ச்சி, சனியோட பெயர்ச்சினால சில தாக்குதல்கள் நமக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுது பட்சத்துல நீங்க ரொம்ப பயந்து இருக்கீங்க சனி பகவானால அப்படின்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கண்டிப்பா போய் விநாயகர் பெருமானை வழிபடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகர் பெருமானை தான் வந்து சனி பகவான் வந்து பிடிக்கல. அதே மாதிரி ஆஞ்சநேயரை சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த ரெண்டு கடவுள்களும் நீங்க வழிபடும் பொழுதே உங்களுக்கு வந்து எந்த ஒரு தீங்குமே ஏற்படாது. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஆஹ் விநாயகர் பெருமான் வந்து பத்தி சொல்லும் போது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது சாமி பொய் என்றால் சாணம் பார், ஆஹ் சாஸ்திரம் பொய் என்றால் வானம் பார்ன்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழிக்கு என்ன அர்த்தங்கிறத நான் கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது சங்கடம்னா இன்னல்கள், ஹர என்றால் அழித்தல் அப்படிங்கிறது பொருள். அதாவது இன்னல்களை அழிக்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நம்ம வந்து விநாயகர் பெருமான வழிபடுறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்படணும்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மோதிர கையின்னு கிடையாது, மோதக கையான், மோதக மோதகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆணை முகனை நம்ம வந்து காணும் காணும் போது நம்ம வந்து நம்ம தலையில குட்டு போட்டு நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதா வந்து அதனுடைய அர்த்தம். இப்ப விநாயகர் பெருமான் நான் சொன்ன மாதிரி எல்லா இடங்களையும் வந்து காண் காண்றதுக்கு எளிதான ஒரு கடவுள். அந்த கடவுள் வந்து அஞ்சு அஞ்சு மரங்களுக்கு கீழே இருக்கும்போது அவருக்குரிய சிறப்பு வந்து தனித்துவமா பெற்றது. இந்த மரங்களை வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபூத மரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அரச மரத்தடி அது வந்து பாத்தீங்கன்னா ஆகாயத்தை குறிக்கும், வன்னி மரம்ங்கிறது அக்னியை குறிக்கும், வாதநாக மரம்ங்கிறது வாயுவை குறிக்கும், அதுக்கப்புறம் நெல்லி மரம்ங்கிறது நீரை குறிக்கும், ஆலமரம்ங்கிறது மண்ணை குறிக்கும். இந்த மாதிரி வந்து பஞ்சபூதங்களையும் இந்த ஐந்து மரங்களை வந்து சொல்லுவாங்க. இதற்கு கீழே இருக்க விநாயகர் நம்ம வழிபடும் பொழுது இன்னும் நல்ல நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். அதுவும் அந்த மரத்துக்குரிய நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு மரம் வந்து சொல்லுவாங்க. அந்த மரம் வந்து நம்ம வழிபடும் பொழுது நமக்கு அற்புதமான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க வேப்ப மரத்தடி பிள்ளையார் கீழே உட்கார்ந்து நீங்க உட்கார்ந்துருக்க பிள்ளையாருக்கு நம்ம வந்து அபிஷேகம் ஆராதனை பண்ணும்போது மனதுக்கு பிடித்த கணவர் துணை அமையும் அப்படிங்கிறது, துணை துணை அதாவது கணவனோ மனைவியோ துணை வந்து அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி பெண் குழந்தை வேணும், ஸ்பெசிபிக்கா பெண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முழு நெல்லி மரத்துக்கு கீழே இருக்கிற விநாயகரை வழிபடும் பொழுது அவர் அதற்குரிய பலன் வந்து நிச்சயமா கிடைக்கும். ஏன்னா நெல்லி மரம்னாலே வந்து பாத்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உரியது. அதுக்கப்புறம் வில்வ மரத்துக்கு கீழே இருக்க விநாயகரை நீங்க வழிபடும் பொழுது அது சிவஸ்வரூபமா நமக்கு காட்சி தராரு. அவரை நம்ம வணங்கும் போது நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். ஆலமரத்தடி பாரி சொல்லும் போது நோய்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அரச மரத்தடி பிள்ளையாரை சுத்தி வந்தா குழந்தை பேரு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்க வந்து மரத்துக்கு அந்தந்த மரத்துக்கு உரிய அந்த விநாயகரை நீங்க உங்க வேண்டுதலை நீங்க ஸ்பெசிபிக்கா வைக்கும் போது உங்களுக்கு அந்த விநாயகர் பெருமானோட அருள் வந்து முழுமையா கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதாவது நம்ம எந்த பொருளை புடிச்சு வச்சாலும் அந்த பொருளுக்குரிய பண்புகளையும் அந்த பொருளுக்குரிய நற்பலன்களையும் நமக்கு வந்து கொடுக்கக்கூடியவர் தான் வந்து விநாயகர். வேற எந்த கடவுளையும் நம்ம மஞ்சளாலேயோ இல்ல மண்ணாலேயோ நம்ம பிடிச்சு வைக்க மாட்டோம். ஆனா விநாயகரை பத்தி மட்டும் பாத்தீங்கன்னா மஞ்சளாலும் சாணத்தாலையும் பிடிச்சு வைப்போம். நான் ஏற்கனவே ஒரு பழமொழி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, சாமி பொய் என்றால் சாணம் பார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு ஒரு நார்மலா ஒரு சாணத்தை, அதாவது மாட்டு மாடு போடுற அந்த சாணத்தை வந்து நீங்க எடுத்து வச்சீங்கன்னா அது காஞ்சு காய பாத்தீங்கன்னா வந்து புழுக்கள்லாம் வெளியே வரும். ஆனா நீங்க விநாயகரை வந்து நீங்க புடிச்சு வச்சீங்க, அந்த சாணத்துல புடிச்சு வச்சீங்கன்னா அதுல இருந்து புழு பூச்சிகள் வந்து எதுவுமே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா சாமி பொய் என்றால் சாணம் பாருன்னு சொல்லுவாங்க. அதே சாஸ்திரம் பாருன்னா ஏன் வானம் பாருன்னு சொல்றாங்கன்னா, கிரகணங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாஸ்திரம் இதெல்லாம் பொய் அப்படின்னா கிரகணம் வந்து வர்றது, சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இதெல்லாம் வந்து பார்க்கணும்னா நீ போய் வானத்தை பாரு, உனக்கு சாஸ்திரம் வந்து தெரியும், அதெல்லாம் பொய் கிடையாதுன்னு சொல்றதுக்காக தான் இந்த பழமொழியை வந்து சொல்லி வச்சிருக்காங்க. இப்ப நான் சொன்ன மாதிரி எந்தெந்த பொருளுக்குரிய பொருட்களால நம்ம வந்து விநாயகரை வந்து புடிச்சு வச்சோம் அப்படின்னா அதற்குரிய பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மண்ணால நீங்க வந்து விநாயகரை வந்து பிடிச்சு வச்சீங்க அப்படின்னா நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். அதே மாதிரி புற்று மண், அந்த புற்று மண்ணுல வந்து நீங்க வந்து விநாயகர் வந்து பிடிச்சு வைக்கும் போது உங்களுக்கு வந்து தொழில்ல வந்து நல்ல லாபம் வந்து கிட்டும். உப்புனால வந்து விநாயகரை வந்து நம்ம புடிச்சு வச்சு வழிபட்டோம்னா நிம்மதி கிடைக்கும். வெள்ளத்தினால நம்ம வந்து விநாயகரை புடிச்சு வச்சோம்னா வளமான வாழ்வு கிடைக்கும். velleruku வந்து நம்ம எல்லார் வீட்லயுமே இருக்கும். velleruku விநாயகர் வந்து இல்லாத வீடே இப்ப இல்ல, செல்வம் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே மாதிரி மஞ்சள் வந்து நம்ம புடிச்சு வைக்கும் போது சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அதனாலதான் நம்ம வந்து விநாயகர் பெருமானை வந்து நம்ம எந்த ஒரு கிரகப்பிரவேசம், எந்த ஒரு கல்யாணம், எந்த ஒரு சடங்கு சம்பிரதாயம் எதுவா இருந்தாலும் மஞ்சள் பிள்ளையாரெல்லாம் நம்ம பிடிச்சு வச்சு நம்ம வந்து வழிபாடு செய்யறோம். இதுல வந்து உங்களுக்கு பதவி உயர்வு வேணும், இல்ல வந்து தொழில லாபம் வேணும்னா ஸ்பெசிபிக்கா அந்த புற்று மண்ணை அப்படிங்கிறத நீங்க வந்து பிடிச்சு வச்சீங்கன்னா உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பொருளை இன்னைக்கு நீங்க வாங்கி வைங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த பொருள் என்னங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி அந்த பொருளை வந்து ஒரு முனிவர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து வழிபட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு இவ்வளவு தூரம் நம்ம வழிபட்டுமே அந்த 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 பூஜைக்கான பலன் வந்து கிடைக்கலையே அப்படின்னு அந்த முனிவரோட மனைவி வந்து சொல்றாங்க, புலம்புறாங்க. இதை கேட்ட உடனே அவரு அந்த பொருளை போய் கொடுத்து, நீ போய் இதை தேவேந்திரன்ட்ட கொடுத்து இதுக்கு ஈடான பொண்ணை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து அவங்க எடுத்துட்டு போய் அந்த பொருளை தேவேந்திரன்ட்ட கொடுக்குறாங்க. அவர் உடனே நீ குபேரப்பட்டணம் போய் குபேரட்ட போய் கேளுன்னு சொல்றாரு. குபேரர்கிட்ட போய் கேட்கும் போது அந்த பொருளை வந்து ஒரு தராசு கல்லுல ஒரு ஒரு பக்கத்து வந்து வைக்கிறாங்க தராசு தட்டுல, இன்னொரு பக்கம் வந்து நகையும் பணமும் எல்லாம் வைக்கிறாங்க. ஆனா வந்து அந்த தட்டு வந்து மேல வந்து எலும்பி சரிசமமா வரவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து குபேரரே வந்து அவரோட எல்லா செல்வத்தையும் வச்சப்பையும் அந்த தட்டு வந்து மேல எலும்பவே இல்லை. அதுக்கப்புறம் குபேரர் அங்க இருக்க தேவர்கள் எல்லாருமே வந்து நின்னப்பையும் அந்த தட்டு வந்து சரிசமமா வரல. அப்ப வந்து சிவன் வந்து தோன்றி இந்த பொருளுக்கு நிகரான பொருள் வேற எதுவுமே இந்த உலகத்து மூ உலகையும் நீ கொடுத்தா கூட அதுக்கு ஈடாகாது அப்படின்னு சொன்னாரு. அது என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அருகம்புல் தான். என்னடா இந்த அருகம்புல்லுக்கு இவ்வளவு பவரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உண்மையாலுமே நம்ம எளிமையா நம்மளால எதுவுமே பண்ண முடியாட்டி கூட, நம்மளால பெரிய பூஜை புனஸ்காரம் எதுவுமே பண்ணாட்டி கூட எளிமையா நம்ம வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் விநாயகர் பெருமான்னா அவருக்கு படைக்கக்கூடிய அவருக்கு சாற்றக்கூடிய மலர்களும் அந்த நெய்வேத்தியங்களுமே பாத்தீங்கன்னா மிக மிக எளிமையானது. அதுல ஒண்ணு குறிப்பிட்டது வந்து பாத்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சது velleruku விட ஒரு படி மேல வந்து பாத்தீங்கன்னா அருகம்புல் தான். ஒரு புல்லுக்கு கூட அவர் என்ன பண்ணுவாருன்னா மனமிறங்கி நமக்கு கருணை காட்டுவாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அருகம்புல்லதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முனிவர் வந்து தேவேந்திரன்ட்ட கொடுக்க சொல்லுவாரு. தேவேந்திரனுக்கு அந்த அருமையை தெரிஞ்சனாலதான் போய் குபேரர்கிட்ட போய் கேட்க சொல்றாரு. குபேரராலே முடியாதப்பதான் சிவபெருமானே தோன்றி இது வந்து ஆஹ் மூ உலகத்துக்கும் கொடுத்தாலும் ஈடாகாது, இந்த பொருளை வச்சு அர்ச்சனை பண்றவங்களுக்கு, இந்த பொருளை விநாயகருக்கு சாற்றி வழிபடுறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கோமாதாவும் அந்த ஆஹ் கற்பக கடவுளுமே வந்து பாத்தீங்கன்னா பணிவிடை செய்யும் அப்படிங்கிற மாதிரி அந்த சிவபெருமான் வந்து கூறியிருப்பாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு பொருள் அருகம்புல். இன்னைக்கு இந்த பொருள் கிடைச்சிச்சுன்னா அருகம்புல் மாலை சாற்றி நீங்க வழிபாட்டு செய்றீங்க, அருகம்புல்ல வந்து நீங்க வந்து விநாயகருக்கு வந்து சாற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைச்சது நல்லபடியா நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எதை செஞ்சாலுமே முழு மனசோட செய்யணுங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். நீங்க வந்து எந்த அளவுக்கு நீங்க வந்து கடவுளை வந்து நம்புறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இறைவன் வந்து உங்ககிட்ட வந்து நெருங்கி வருவாரு. அதுக்குதான் வந்து இந்த பழமொழியை சொன்னேன், சாமி போயினா சாணத்தை போய் பாருன்னு சொல்றாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நம்ம வந்து பிள்ளையார் வந்து புடிச்சு வைக்கிறோம், எல்லாம் பண்றோம். ஆனா வந்து அதுல இருந்து புழு வந்துதான் நம்ம யாரும் பார்த்தது கிடையாது. ஆனா ஒரு நார்மலா ஒரு சாணத்தை ரெண்டு நாள் வாசல்ல காஞ்சி சாணத்தை போய் பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதுல புழு வந்து இருக்கும். சோ வந்து பாத்தீங்கன்னா இதுதான் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் பெருமானோட அருள், இதான் வந்து கடவுள், இதான் வந்து இறைவன் அப்படின்னு நம்ம சொல்றது. இப்ப நம்ம வந்து இந்த அருகம்புல் மாலையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சங்கடகர சதுர்த்தியில அருகம்புல் வைக்கிறதுனால என்ன பலன், எந்தெந்த மரத்தடியில விநாயகர் அமர்ந்திருந்தா என்னென்ன அருள் பாலிக்கிறாரு, அதே மாதிரி எந்த பொருளால நம்ம வந்து விநாயகரை பிடிச்சு வச்சா எந்தெந்த மாதிரி நற்பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த சங்கடகர சதுர்த்தியிலிருந்து நீங்க வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு நீங்க நல்ல விதமா எல்லா விதமான பூஜைகளும் செஞ்சு இது வரைக்கும் நீங்க தடைப்பட்ட விஷயங்கள், நடக்காத சில சுபகாரியங்கள்லாம் விநாயகர் பெருமானால் நடக்கும்னு நினைச்சு இந்த வருஷத்துல முதல் சங்கடகர சதுர்த்தியில நல்லபடியா நீங்க வந்து வேண்டிக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து தொடங்குங்க. எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆண்டுதோறும் வர சங்கடகர சதுர்த்தியில ஒவ்வொரு பன்னிரெண்டு மாதங்களும் நீங்க விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா இந்த வருஷ கடைசியில நீங்க நினைச்சது எல்லாமே க கைகூடுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லாம கற்பக விநாயகர் கோயிலுக்கு போய் பிள்ளையார்பட்டியில போய் நீங்க அவருக்காக சில விஷயங்கள்லாம் செஞ்சு அவரை வந்து வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா நல்லது நடக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால தொடர்ந்து வந்து இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.